இந்தியாவின் முதன்மை தொழில் எது? விடை விவசாயம். பசுமை புரட்சியின் தந்தை யார்? விடை டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன். இந்தியாவில் நெல் அதிகமாக விளையும் மாநிலம் எது? விடை மேற்கு வங்காளம். தமிழகத்தின் முக்கிய பணப்பயிர் எது? விடை பருத்தி, ஆங்கிலத்தில் காட்டன். ராகி எந்த மண் வகையில் நன்றாக வளரும்? விடை செம்மண். கரீஃப் பயிர்கள் விதைக்கும் காலம் எது? விடை ஜூன் ஜூலை, ஆங்கிலத்தில் கரீஃப் கிராப்ஸ்னு சொல்லுவார்கள். ரபி பயிர்கள் அறுவடை செய்யப்படும் காலம் எது? விடை மார்ச் ஏப்ரல், ஆங்கிலத்தில் ஜஹைட் கிராப்ஸ். தமிழ்நாட்டின் முக்கிய உணவு பயிர் எது? தெரிஞ்ச கேள்விதான். விடை நெல். அடுத்த முக்கியமான கேள்வி, இயற்கை விவசாயத்தின் அடிப்படை கொள்கை என்ன? விடை ரசாயன உரங்களை தவிர்த்தல்.